பழனியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் முன்னிலையில் கோஷ்டி மோதல் ஏற்பட்டது. அவரது காரை வழிமறித்து முற்றுகையிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரம் மற்றும் ஒன்றிய அதிமுக சார்பில் பழனி, பாலசமுத்திரம் மற்றும் ஆயக்குடி ஆகிய பகுதிகளில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான நத்தம் விஸ்வநாதன் பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். பழனி நகரில் தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு நத்தம் விஸ்வநாதன் தனது காரில் கிளம்பிய போது அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரவி மனோகரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்வர்தீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் நத்தம் விஸ்வநாதன் காரை முற்றுகையிட்டு ஒருவரை ஒருவர் குறை கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர் முன்னிலையில் அதிமுக நிர்வாகிகள் தகாத வார்த்தைகளை கூறிக்கொண்டு மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கிருந்த நத்தம் விஸ்வநாதன் தனது காரில் கிளம்பிச் சென்றார். இது குறித்து அதிமுக தொண்டர்கள் கூறியதாவது: கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக நிர்வாகி ஒருவரின் வீட்டு கிரக பிரவேசம் நிகழ்ச்சியில் அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம் கலந்து கொண்டதாகவும், நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் போது திமுக முக்கிய நிர்வாகிகளுடன் அதிமுக நகர செயலாளர் புகைப்படம் எடுத்துக்கொண்டது அதிமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதாகவும், இந்த புகைப்படம் குறித்து புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் தனக்கு எதிரான அதிமுக நிர்வாகிகளே இதை பரப்பியதாகவும் நகர செயலாளர் முருகானந்தம் மற்றும் அவரது மகன் ஆகியோர் நத்தம் விஸ்வநாதனிடம் புகார் தெரிவித்ததாகவும், அப்போது அங்கிருந்த அன்வர்தீன், ரவி மனோகரன் உள்ளிட்டோர் முருகானந்தத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கைகலப்பாக மாறியதாகவும் தெரிவித்தனர். நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் அதிமுகவினரிடையே ஏற்பட்ட கோஷ்டி பூசல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.